Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Liveல நம்ம பார்க்க போறது சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இடைநிலை பதவி மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் நெல்லையில் போராட்டம் நடைபெற்றது. மாநில போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளர் சண்முகராஜ் தலைமையிலும் சுமா, ஐசக் சர்க்குணராஜ், நௌரோஜி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற போராட்டத்தில் பெண் ஆசிரியர்கள் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதி எண் முன்னூத்தி பதினொன்னில் கொடுத்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் என்ற வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டுமென கண்டன முழக்கங்களை முழங்கியுள்ளனர். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் போராட்டம் வெடிக்கும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த இடைநிலை ஆசிரியர்களின் நியாயமான கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் வகையில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப போராட்டத்தை பார்க்கலாம்.
போராட்டம் பற்றி
சம ஊதிய போராட்டம் பற்றி மனம் திறந்து பேசுங்கள்.
மனம் திறந்து பேசுங்கள். சம ஊதிய போராட்டம் பற்றி இன்னும் வந்து சேரலையோ,
இன்னும் வந்து சேரலையோ,
இன்னும் வந்து சேரலையோ,
இன்னும் வந்து சேரலையோ,
ஒற்றை கோரிக்கை முழக்கங்கள்.
ஒற்றை கோரிக்கை முழக்கங்கள். மறுக்கப்பட்ட உரிமையினை
மீட்கதானே போராட்டம்,
மீட்கதானே போராட்டம்.
சமூக நீதி காத்திடத்தான் சம ஊதியம் கேட்கின்றோம்.
சமூக நீதி காத்திடத்தான் சம ஊதியம் கேட்கின்றோம்.
மாட்டீர் என்றுதான்
கைவிட மாட்டீர் என்றுதான்
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்,
காத்திருக்கிறோம், காத்திருக்கிறோம்.
உங்களின் மௌனம் கலைந்தால்தான்
உங்களின் மௌனம் கலைந்தால்தான் எங்களுக்கு விடியலே.
எங்களுக்கு விடியலே, தமிழ்நாட்டின் முதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே, சமூக நீதி காவலரே,
சமூக நீதி காவலரே, உங்களின் மௌனம் கலைந்தால்தான்
உங்களின் மௌனம் கலைந்தால்தான் எங்கள் வாழ்வில் விடியலே.
எங்கள் வாழ்வில் விடியலே, நியாயமா?
வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
தமிழ்நாட்டின் முதல்வரே, முத்தமிழ் அறிஞர் புதல்வரே,
தமிழ்நாட்டின் முதல்வரே, முத்தமிழ் அறிஞர் முதல்வரே, அரசாணை வழங்கிடு.
அரசாணை வழங்கிடு, போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், கொடுத்திடுக, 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 கொடுத்திடுக.
சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்திடுக,
சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்திடுக,
கொடுத்திடுக, கொடுத்திடுக,
கொடுத்திடுக, கொடுத்திடுக.
சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்திடுக,
சம வேலைக்கு சம ஊதியம் கொடுத்திடுக.
இந்த காலை நாங்கள் பின்னே எடுக்க மாட்டோம், விட மாட்டோம், விட மாட்டோம், முடிவு தெரியும் வரை நாங்கள்
முன் வைத்த காலை நாங்கள் பின்னே எடுக்க மாட்டோம். விட மாட்டோம், விட மாட்டோம். முடிவு தெரியும் வரை நாங்கள் விடவே மாட்டோம்.
விடவே மாட்டோம், களம் காண்போம், களம் காண்போம், முழு மூச்சுடன் களம் காண்போம்,
களம் காண்போம், களம் காண்போம். முழு மூச்சுடன் களம் காண்போம். வெளியே வருவோம்.
அறிவித்திடுக, அறிவித்திடுக,
அறிவித்திடுக, அறிவித்திடுக.
மூவர் குழு அறிக்கையினை உடனே அறிவித்திடுக, திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம், தீர்வின்றி பள்ளிக்கு திரும்ப மாட்டோம்,
மூவர் குழு அறிக்கையினை உடனே அறிவி திரும்ப மாட்டோம், திரும்ப மாட்டோம். தீர்வின்றி பள்ளிக்கு திரும்ப மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும், இடைநிலை ஆசிரியர்களின் அறவழி போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும். இடைநிலை ஆசிரியர்களின் அறவழி போராட்டம் வெல்லட்டும். தமிழக அரசே தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம்.
தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம், தமிழக அரசே தயங்க வேண்டாம்.
தமிழக அரசே தயங்க வேண்டாம்.
சம ஊதிய ஆணையினை பிறப்பிக்க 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 தயங்க வேண்டாம். நிறைவேறவில்லை என்றால் கோட்டைக்குள் வந்து கேளுங்கள் என்று சொன்ன முதல்வரே, சொன்னதைத்தான் கேட்கிறோம்.
கோட்டைக்குள் வந்து கேளுங்கள் என்று சொன்ன முதல்வரே, சொன்னதைத்தான் கேட்கிறோம். போதலையா போதலையா நாட்களாக பட்டினியாய் கிடக்கிறோம்.
பதினேழு நாட்களாக பட்டினியாய் கிடக்கிறோம்.
கடும் வெயிலில் கிடக்கிறோம்.
கடும் வெயிலில் கிடக்கிறோம்.
போதலையா? படுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
போராளிகள் ஒன்றுபடுவோம்.
போராளிகள் ஒன்றுபடுவோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
வென்று காட்டுவோம், வென்று காட்டுவோம்.
சம ஊதிய கோரிக்கையை கட்டாயமாக வென்று காட்டுவோம்.
சம ஊதிய கோரிக்கையை கட்டாயமாக.